அடடே, இந்த செய்திய பாத்தீங்களா? பொங்கல் வருதுன்னா நம்ம ஆளும் கட்சி திமுக ஒரு அதிரடி திட்டம் வச்சிருக்காங்களாம். கிட்டத்தட்ட பீகார் ஃபார்முலாவை இங்க இறக்க பாக்குறாங்களாம். இப்ப பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தேர்தல் சமயத்துல எதிர்க்கட்சிகள்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும்போது நிதிஷ் பிஜேபி கூட்டணி அமைதியா மக்களோட வங்கி கணக்குல பணத்தை போட்டுட்டாங்க. பிரதமர் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டத்துல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம்னு நேரடியா காசை கொடுத்திருக்காங்க. இதுதான் பீகார்ல அவங்க ஜெயிச்சதுக்கும் வாக்களிப்பு சதவீதம் அதிகமானதற்கும் முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. மக்கள் கையில காசு வந்தா வேற என்ன வேணும்? இதே யுக்தியை தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் மேற்கு வங்கம், கேரளான்னு பல மாநிலங்கள்ல பிஜேபி கூட்டணி வேற ரூட்ல ட்ரை பண்ண பாக்குதுன்னு ஒரு பேச்சு அடிபடுது. இத சும்மா பாத்துக்கிட்டு இருக்குமா நம்ம திமுக? அதான் இப்போ அவங்க கஜானாவை திறக்கலாமான்னு யோசிக்கிறாங்களாம். பீகார் மாதிரி இங்க அவ்வளவு வெயிட்டான கஜானா இல்லனாலும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ஒரு ரூபாய் மூவாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் போனஸா கொடுக்கலாமான்னு ஆலோசிச்சுட்டு இருக்காங்களாம். சும்மா பொங்கல் பரிசுன்னு இல்லாம போனஸ்னு கொடுத்தா ஒரு நல்ல கிளிக் ஆகும்னு நினைக்கிறாங்க போல. திமுக தரப்புல பேசினவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை எப்படியாவது தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும்னு அதிமுக பிஜேபி கூட்டணி எந்த எல்லைக்கும் போகும். மத்திய அரசாங்கம் மூலமா அதிகாரப்பூர்வமாகவே கோடிக்கணக்குல பணத்தை தேர்தல் களத்துல இறக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதை சமாளிக்கத்தான் நம்ம அரசும் இந்த பொங்கலுக்கு ஒரு பெரிய பரிசு போனஸ் கொடுக்கறத பத்தி யோசிக்குது. அதிமுக ஆட்சியில பொங்கலுக்கு ரூபாய் ரெண்டாயிரம் கொடுத்தாங்க, அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ தேர்தல் சமயத்துல திமுக இந்த போனஸ கொடுத்தா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. பீகார்ல இதே மாதிரி திட்டத்தை பிஜேபி கூட்டணியே பண்ணி நல்ல பேர் வாங்கிட்டாங்க. இப்போ இங்க திமுக பொங்கல் போனஸ் கொடுத்தா அதை எதிர்த்து பிஜேபியோ அதிமுகவோ எதுவும் பேச முடியாது. ஏன்னா நாங்க பண்ணினோம் நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஆக மொத்தம் வரப்போகிற பொங்கலுக்கு அரிசி சர்க்கரையோட சேர்ந்து ஒரு பெரிய பணப்பரிசு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் இந்த செய்தியை பார்க்கும்போது தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த செய்தி பற்றின வேற ஏதாச்சும் தகவல் வேணுமா? இல்ல வேற மாநில செய்திகளை பத்தி தெரிஞ்சுக்கணுமா?